சோளம் வைத்து அரைச்சி நம்ம வந்து உளுந்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு அருமையான வெள்ளை சோள வடை. அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான வடைங்க, வெள்ளை சோள வடை. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் வெள்ளை சோளம் வந்து இது இந்த ஒரு அழாக்கில் ஒரு கிளாஸு நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், இதில் அரை டம்ளர் உளுந்து, அப்புறம் பச்சரிசி மாவு. பச்சரிசி இதில் ஊற வச்சும் அரைக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாவு கொஞ்சம் திக்னஸ்க்காக தான் நம்ம வந்து பச்சரிசி மாவு கடைசியாக கலக்கிறோம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் வெ வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, சீரகம். இப்போ நாம் வந்து இதை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவில் போதுங்க. ஒரு கப்பு எந்த இதில் எடுத்திங்கன்னா ஒரு கப்பு வெள்ளைச்சோளம், இதில் அரை கப்பு உளுந்து, அவ்வளோதாங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் இந்த உளுந்தை அரைச்சிட்டு வந்துடுவோம். அந்த வெள்ளைச்சோள மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது உப்பு போட வேண்டாம். எப்போவுமே வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டுங்க. வெள்ளை சோள மாவில் வடை கூட பண்ணலாம். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு ஓரளவு பக்குவத்துக்கு அரைச்சிருக்கு. இன்னும் ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பொங்க பொங்க ஆட்டணுங்க. அதை நம்ம விட்டு விட்டு விப்பரில் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எடுக்கும்போதே பஞ்சு போல் வரும். இப்போது இதில் சீரகத்தூள், அதாவது சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பெசரி கொடுத்துருவோம். நம்ம சேர்த்த பச்சரிசி மாவு போதுமானது. வேணும்னா நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வடை மாவு ரெடி ஆகிடுது.
எந்த ஆப்ப சோடா எதுவுமே நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வடைகளை தட்டி எடுத்துக்கலாம். உப்பும் சேர்த்து அரைச்சாச்சு, அதனால உப்பு தேவையில்லை. இது மாவு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சி வந்துடுது. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே வடை தட்டுற மாதிரி தான் நல்லா மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு ரோல் போட்டு அவ்வளோதான், வடைகள் வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடைகளை வேக விடுவோம். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேகட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வடைகள் வெந்தாச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு காமிக்கிறேன். அடுத்த பேட்ச் போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வடையை பொரிச்சு எடுக்கலாம். அப்பப்போ திருப்பி விட்டுக்கோங்க. கடைசி பேட்ச் போட்டுட்டேங்க. சூப்பராக ஒரு அழாக்கில் பத்து வடை வந்திருக்குங்க. சின்ன அழாக்கில் குட்டியாக இருக்கிறத போண்டா மாதிரி கூட பொரித்து சாப்பிடலாம். சுவை அபாரமாக இருக்கும். இப்போ இது வெந்து முடியட்டும், நம்ம பார்க்கலாம். நம்ம சுட சுட வேகமாக தீந்துருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு கூட நல்லா வித்தியாசமாக இருக்கும். உளுந்த மாவுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சோள மாவு வடை. இதில் போண்டா கூட போட்டுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு மீந்த மாவில் கொஞ்சமாக போண்டா போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.